Tharahai Cuthbert.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விளவங்கோடு தொகுதியில் கிறிஸ்தவர்களின் புண்ணிய ஸ்தலமான குருசுமலை உள்ளது. இங்கு கிறிஸ்தவர்கள் தவக்காலத்தில் நோன்பு இருந்து லட்சக்கணக்கான மக்கள் கேரளாவில் இருந்தும் தமிழ்நாட்டில் இருந்தும் வருவார்கள். இந்த குருசுமலையின் அடிவாரம் கேரளாவிலும் குருசு இருக்கக்கூடிய இடம் மேல் பகுதி தமிழ்நாட்டிலும் உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் மின் இணைப்பு இல்லாமல் இருப்பது கேரளாவில் இருக்குது. மேல் பகுதியில் மின் இணைப்பு தர முடிய இயலுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வழியாக அரசிடம் கோரிக்கை வைக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்ற பகுதியில் எங்களுடைய துறையினுடைய அலுவலர்களை இரண்டு ஒரு தினங்களில் அனுப்பி ஆய்வுகள் மேற்கொள்ள சொல்லி உங்களிடத்திலும் நேரடியாக வந்து சந்திக்க சொல்கின்றோம். அந்த பகுதியிலே சுட்டிக்காட்டி
ஒன்றும் இல்லை, நல்லா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இல்லை உட்காருங்க. மாண்புமிகு அமைச்சர்.
மின்வாரியத்தினுடைய அலுவலர்களை நேரில் சென்று ஆய்வுகளை செய்து மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரிலும் சந்தித்து அது குறித்து விரைவாக நடவடிக்கை எடுப்பதற்கு துறை அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கும் தெரிவித்தார்.
மாண்புமிகு உறுப்பினர் மரகதம் குமரவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது மதுராந்தகம் தொகுதியில் மதுராந்தகம் நகராட்சி சூரக்கோட்டை பகுதியில் ரெண்ட கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நிறுவப்பட்ட துணை மின் நிலையம் மூலம் நூற்றி பத்து கிலோவாட் மின்சாரம் கிடைத்தும் அரசு அலுவலகங்கள் உள்ளது. அதிகமான மக்கள் தொகையும் பெருகிக் கொண்டிருப்பதனால் இப்பகுதியில் மின்சாரம் அளவு போதுமானதாக இல்லை. எனவே சிலாவட்டம் ஊராட்சியில் அமைந்துள்ள நேரடி கொள்முதல் நிலையம் அருகில் உள்ள புலன் எண் முன்னூற்றி அறுபத்தி ஒன்றில் முப்பத்தி மூணு கிலோவாட் கொண்ட புதிய துணை மின் நிலையம் அமைக்க அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு முழுவதும் சீரான மின் விநியோகத்திற்காக ஏற்கனவே முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு நூற்றி பதினாறு துணை மின்நிலையங்களுடைய பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அறுபத்தி நாலு துணை மின்நிலையங்களுடைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் தேவையான துணை மின்நிலையங்கள் துறையின் சார்பாக பெறப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு உறுப்பினர் சுட்டி காட்டியிருக்கின்ற அந்த பகுதியிலும் தேவையை கூடுதலாக ஏற்பட்டிருக்கின்ற மின்புலத்தை கவனத்திலே கொண்டு அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் மகாராஜன்.
ஆமாம், பேரவைத் தலைவர் அவர்களே, ஆண்டிப்பட்டி தொகுதியைச் சேர்ந்த கடமலை மயிலை ஒன்றியத்தைச் சேர்ந்த கடமலை குன்றிலிருந்து வாலிப்பாறை வரைக்கும் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரு மின்நிலையம் போய் கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் அங்கே ஏறக்குறைய ஒரு பதினெட்டு பதினாறு பஞ்சாயத்து மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மழை காலங்களிலும் காற்றடிச்சால் கரண்டு கட்டாகி போகிறது. அதனால் இன்னைக்கு அந்த வாலிப்பாறை பக்கத்தில் அதுக்கு தகுந்த துணை மின் நிலையம் அமைக்க இடங்கள்லாம் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதிகாரிகள்லாம் வந்து அந்த இடத்த பார்த்துருக்காங்க. அந்த இடத்த சீர் செஞ்சு அங்கே ஒரு துணை மின் நிலையம் அமைச்சாத்தேன் அந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். கரண்ட் கட்டாகி போச்சுன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகி போகுது. இன்னும் அந்த ஆறு ஏழு பஞ்சாயத்து மக்களும் அந்த சீமண்ண இதை வச்சுத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அமைச்சர் அவர்கள் முன்னுரிமை கொடுத்து அங்கே ஒரு துணை மின் நிலையம் அமைச்சு கொடுத்தால் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டு அமைச்சர் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, ஏற்கனவே ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து என்னிடம் கடிதம் வழங்கி அது துறைக்கு அனுப்பப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இப்போ துறையினுடைய பரிசீலனை உள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விநாயகன் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு. மாண்புமிகு உறுப்பினர் ஜெய முகமது ஷாநவாஸ். மாண்புமிகு.